1 கோடிக்கும் மேலான மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை கொண்ட அன்புள்ள கிரியாஸ். இது நம்ம family. Download Girias app now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Thalapathy vijay அவர்கள் சென்னையில் உள்ள குரட்டூர்ன்ற பிளேஸ்ல அவருடைய அம்மாவுக்காக சாய்பாபா கோவில் ஒன்று கட்டியிருக்காருன்னு வந்த நியூஸ் உண்மைதான்னு அபிஷியலாவே விஜய் அவருடைய அம்மா தெரிவிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் கட்டின சாய்பாபா கோவில் நல்ல வரவேற்பு பெற்ற விஜய் அவர்கள் ஃபேன்ஸ் உள்பட ஏகப்பட்ட பேர் சாய்பாபா கோவிலுக்கு போய் தரிசனம் பெற்று வராங்க. இந்த நிலையில இப்போ விஜய் அவர்களுடைய நண்பனான ஆக்டர் raghava lawrence அவர்கள் விஜய் அவர்கள் கட்டின சாய்பாபா கோவிலுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல விஜய் அவர்களுடைய அம்மாவான சோபா அவர்கள் லாரன்ஸ் அவர்களை ரொம்பவே வார்மா welcome பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவோட கேப்ஷன்ல, என் நண்பன் விஜய் கட்டின சாய்பாபா கோவிலுக்கு அவருடைய அம்மாவோட போய் விசிட் பண்ண நான் ராகவேந்திரா சுவாமி கோவில் கட்டும் போது விஜய் அவர்களுடைய அம்மா சோபா அவர்கள் எனக்காக வந்து பாட்டு பாடினது எங்களுக்கு அருள் தந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு என் நண்பன் கட்டின கோவிலுக்கு சோபா அம்மாவோட போனது ரொம்பவே ஹாப்பியா இருக்குன்னு சொல்லி, இப்படிப்பட்ட கோவில் கட்டின என் நண்பன் விஜய்க்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த கோவில்ல நான் ரொம்பவே தெய்வீகமான வைபை உணர்றேன், நீங்க எல்லாரும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும்னு ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது.